Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். முதலில் முருங்கை விதை எண்ணெய் என்பது என்ன என்பதை சுருக்கமாக பார்க்கலாம். முருங்கை விதையிலிருந்து தனியாக பிரித்தெடுக்கப்படும் எண்ணெய் சுமார் பதினோரு கிலோகிராம் முருங்கை விதையிலிருந்து இரண்டு புள்ளி ஆறு லிட்டர் அளவு மட்டுமே எடுக்க முடியுமாம். நாம் வீட்டில் தயாரிக்க எண்ணினால் முருங்கை இலை அல்லது முருங்கை விதையை தேங்காய் எண்ணெய் அல்லது ஆலிவ் ஆயிலில் இட்டு காய்ச்சி பின் பயன்படுத்தலாம். இதை உணவு தயாரிக்கும் போது கலந்தும் வெளிப்பூச்சாகவும் பயன்படுத்தலாம். இனி இதன் பயன்களை அறியலாம். முருங்கை விதை எண்ணெயை உணவு தயாரிக்க பயன்படுத்துவதால் கிடைக்கும் எட்டு வகையான பயன்கள் எவையெனில், முருங்கை விதை எண்ணெயில் உள்ள சத்துப்பொருள்கள் அல்சர் என்கிற வயிற்று புண்களை வரவிடாமல் தடுக்கின்றது. அனைத்து நோய்களுக்கும் மூல காரணமாக இருக்கும் கான்ஸ்டிபேஷன் என்கிற மலச்சிக்கலை நீக்கி குடற்பகுதியில் வழுவழுப்பு தன்மையை உருவாக்கி மலத்தை ஒழுங்குற வெளியேற்றுகின்றது. கிட்னி ஸ்டோன்ஸ் என்கிற சிறுநீரக கற்களை உருவாக விடாமல் தடுக்கின்றது. லிவர் என்கிற கல்லீரலில் உள்ள நச்சு கழிவுகளை டீடாக்சிஃபை செய்கின்றது, அதாவது வெளியேற்றுகின்றது. டயபெட்டிக் என்கிற சர்க்கரை நோய் உள்ளவர்கள் அளவோடு எடுத்துக்கொள்ள இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்க உதவுகின்றது. முருங்கை விதை எண்ணெயில் உள்ள ஐசோத்தியோசைனேட்ஸ் என்கிற ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் ஆனது மூட்டுகளில் உள்ள வீக்கம் மற்றும் வலியை சரி செய்கின்றது. இதில் உள்ள அதிகப்படியான ஒலீக் ஆசிட் ஆனது எல்டிஎல் கொலஸ்ட்ரால் என்கிற கெட்ட கொழுப்பை உடலை விட்டு நீக்கி ஹெச்டிஎல் என்கிற நல்ல கொழுப்பை உடலில் தங்க வைக்க உதவி கொலஸ்ட்ரால் அளவை கட்டுக்குள் வைக்க உதவுகின்றது. பிளட் பிரஷர் என்கிற இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைப்பதன் மூலம் இதய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுகின்றது. மேலும் முருங்கை விதை எண்ணெயை வெளிப்பூச்சாக எதற்கு பயன்படுத்துவது என்கிற பதிவை வேறு பதிவாக பதிவிடுகிறேன். மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.